மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை பாருங்க.
ஆறுமுகநேரி பெருமாள்புரம். எண்பத்தி நாலுல பட்டா தந்தாங்க. எண்பத்தி நாலுல தந்துட்டு எண்பத்தி எட்டுல வந்து வீடு கட்டி தரோன்னு தாசில்தார் வந்து பட்டாவா வாங்கினாரு. நாங்க விவரம் இல்லாம அப்படியே கொடுத்துட்டோம். ஒரு ஜெராக்ஸ் கூட எடுக்கல, கொடுத்துட்டோம். அவரு வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஒரு மாசம் கழிச்சு வீடு ஏழு வீடு தவிர எல்லா வீடும் ரத்துன்னு சொல்லி நோட்டீஸ் விட்டுட்டாரு. நாங்க அப்பவும் போனோம், போய் சண்டைக்காரெல்லாம் போட்டவ. ஒரு மாசம் வீடுலாம் கட்டி ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து வீடு கட்டி முடிஞ்ச பிறகு பத்து நாள் கழிச்சு வந்து அவரு நான் வீடு திறக்க போறேன் என்னிட்டு வந்தாரு. ஆனா அவரு வேற ஆட்கள் கிட்ட ரூபாய வாங்கிக்கிட்டு வேற ஆட்களுக்கு பட்டா போட்டிருக்காரு. அதை நாங்க விடுவோமா? நாங்க உடல சண்டை போட்டோம். சண்டை போட்டு அவரை விரட்டிட்டோம். அவர் அந்த ஆள போயிட்டாரு. அது அவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க கேஸ் போட்டோம், அவரு பேர்ல கேஸ் போட்டோம். ஆனா கேஸ் முடிஞ்சு இப்போ பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் எங்களுக்கு பட்டா தர மாட்டேங்காங்க. அதான் முப்பத்தி ஏழு வீடு
எத்தனை வீடு? தா எதுல கட்டி கொடுத்தாங்க வீடு?
தாட்கோவில இருந்து. அப்ப தாட்கோவில இருந்து பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் எஸ்டிமெண்ட். அதெல்லாம் வீடு ஒரு வீடு உள்ளே உளுந்துட்டு எல்லா ஊடும் பேந்து பேந்து உழுது, ரோட்டு கரையில உள்ள வீடு வீட்டுக்குள்ளே உளுந்துட்டு அதையும் பாத்துக்கலாம் ரோட்ல நின்னு.
இப்ப வீடு எப்படி இருக்கு? வீடு ஓகே, ஒரு நிமிஷம். எங்களுக்கு பட்டா வேணும். இப்ப வீடு எல்லாம் சேதமாயிட்டு புதுசா வீடு கட்டி தரணும்.
ஆமா
ஆமா, வீடு
அதை சொல்லுங்க ஒரு இருங்க இருங்க.
ஆமா, எல்லாம் வேணும்.
ஆ சொல்லுங்க.
எங்களுக்கு எங்களுக்கு பட்டா வேணும், புதுசா வீடு கட்டியும் தரணும்.
ஆ
தரணும்.
ஆமா, எங்களுக்கு நாங்களும் பட்டாவுக்கு இப்ப ரெண்டு வருஷமா தொடர்ந்து அலையுதோம். அவங்க கனிமொழி அவங்க வந்து எங்க தெருவுல வந்து வாட்டர் டேங்குக்கு அடிக்கல் நட்டினாங்க. அந்த அளவு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க கிட்ட கொடுத்த உடனே உடனே பாருங்க, நாங்க ஒரு மூணு நாள வந்து எல்லா இடத்தையும் அளந்தாங்க. ஆனா அளந்துட்டு போனவங்க அதுக்கு பிறகு எட்டியே பார்க்கல. இப்ப மூணு மாசமா நாங்க அலையுதோம். நாங்க போனா அவங்க சிரிக்காங்க எங்களை பார்த்து.
யார் சிரிக்கா?
தாசில்தாரு நக்கலா பேசுறாங்க. நான் அன்னைக்கு முந்தா நாள் கொண்டு போயிருக்கோம். அங்க ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்க கையில கொடுத்துட்டு போங்க. நாங்க அப்படிலாம் கொடுக்கல சார், நீங்க எங்க ப இதை வாங்கி நீங்க படிச்சு பாருங்க, படிச்சு பார்த்தா தெரியும்.
மனை வாங்கணும்.
ஏன்னா பஸ் மறியல்னு வச்சிருக்கோம்.
உங்க பேரு?
என் பேரு பொங்கல் அரசி.
அதுக்கப்புறம் கனிமொழி மேடத்தை போய் பாத்தீங்களா?
பார்க்கறதுக்கு அவங்க எப்ப இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியலையே. இப்ப தெரிஞ்சா இப்ப கூட இருந்தாங்கன்னா போய் பார்ப்போம். ஆமா, என் பேரு பொங்கல் அரசி.
உங்க பேரு?